ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலவம் பஞ்சு மரம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் நிற்கிதா? அதிலோட மொட்டுக்கள், பூக்கள், காய்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்து அந்த காய்கள் வந்து வெடித்ததுக்கப்புறம் பஞ்சு வெளியில் வந்து அதை நம்ம தலையணை, அப்புறம் வந்துட்டு மெத்தை இதெல்லாம் ரெடி பண்ணுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அதாவது சின்ன பிள்ளையில இந்த மொட்டுக்கள், பூக்கள், காய்கள் எல்லாம் எடுத்து விளையாடின அனுபவங்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து இலவம் பஞ்சோட பூ பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், அழகாக இருக்கும். இந்த பூ வந்து காலையில் அழகாக ஃப்ரெஷ்ஷாக வந்து மரத்துலேருந்து வந்து ஒரு சில பூக்கள் வந்து கீழே விழுந்துடும். இங்கே பாருங்கள், இது மொட்டு. மொட்டு வந்துட்டு நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த மொட்டை ஓப்பன் பண்ணி இந்த எல்லோ கலரில் இருக்கிறத எடுத்து சாப்பிடுவோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மொட்டுக்கள் வந்து விரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பூக்கள் வந்து இந்த மாதிரி, அதாவது ஆல்ரெடி காட்டின அதே பொசிஷனில் இருக்கும். இந்த பூக்கள் வந்து ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் கீழே விழுந்துடும். கீழே விழுந்ததுக்கப்புறமா வந்துட்டு அதனோட காம்பு பகுதியில் அந்த காய் வந்து வர ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? இந்த மாதிரி காய் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் வந்து காய் வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கீழே உதிர்ந்தது. உதிராமல் அது மரத்திலே நின்றுன்னா அது வந்துட்டு நம்ம இலவம் பஞ்சு காயாக பெருசாக வந்துட்டு அது பிறகு காஞ்சி அந்த இலவம் பஞ்சாக மாறிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து இந்த மரத்தில் உள்ள ப்ராசஸிங். ஃபஸ்ட்டு மொட்டு, அதுக்கப்புறம் பூ, அதுக்கப்புறம் காய். இங்கே பாருங்கள், இது வந்து காஞ்ச பூ. பூக்கள் வந்துட்டு வாடி அந்த காஞ்சி போனதுக்கப்புறம் வந்து கீழே விழுந்துடும். அந்த பூக்கள் பார்த்தாலும் அந்த மரத்தோட மூட்டு பகுதியில் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து நிறைய இருக்கும். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது இதை வச்சு நம்ம வந்து வேஸ்ட்டு திங்ஸ் வச்சு ஏதாவது ப்ராடக்ட் ஏதாவது ரெடி பண்ணனேன்னா பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து அதனோட காய், அதாவது இளம் பிஞ்சு காய். இது சின்ன ஸ்டேஜ்லேயே வந்துட்டு கீழே உதிர்ந்து விழுந்துடுச்சு. ஒருவேளை வந்து வெயில்னால இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு வேறு ஏதாவது ரீசன்னால இந்த மாதிரி கொஞ்சம்தான் கீழே உள்ள மற்ற மாதிரி நிறைய காய்கள் வந்துட்டு அதிலே மரத்திலே இருக்கும். இது கீழே விழுந்ததுக்கப்புறம் மீதம் உள்ள காய்கள் வந்து பெருசாகி நமக்கு வந்து இலவம் பஞ்சு வந்து கிடைக்கும். முன்னாடியெல்லாம் இந்த மரங்கள் வந்து அதிகமாக எங்கள் ஊரில் வந்து, அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக இந்த பஞ்சு இலவம் பஞ்சு மரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த சீசன் வந்தாலே வந்துட்டு காட்டில் வந்து இந்த பஞ்சு வந்து எங்கேயுமே அடித்து கொண்டு போகிறதே நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து ரொம்ப ரேர், ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த இலவம் பஞ்சை பார்க்க முடியுது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி நிறைய மரங்கள் நிற்கிதா, இல்லை வந்துட்டு அதுவும் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பூக்கள் வந்த உடனே வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா இந்த இலவம் பஞ்சு மரத்தில் வந்து காய்கள் இந்த பூக்கள் வந்த உடனேயே அதில் இருக்க இலைகள் எல்லாமே வந்துட்டு காணாமே போயிடும் அப்படி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூக்கள் காய்கள் தான் அதிகமாக இருக்குது. இலைகள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அங்கங்கேயா 1 2 அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குமே தவிர்த்து இந்த பூக்கள் தான் பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இனி கொஞ்ச நாளையில் வந்துட்டு சின்ன சின்னதாக காய்கள், ஆனால் வந்து நம்ம பார்க்குறத விட நிறைய காய்கள், சின்ன காய்கள் வந்துட்டு கீழே விழுந்து போயிடும். லாஸ்ட் வரும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கம்மின்னு சொன்னால் கம்மி சொல்ல முடியாது, மரத்தில் நிறைஞ்சு தான் இருக்கும். சில நேரங்களில் மரத்தில் வந்துட்டு இந்த காயோட வெயிட் அதிகமாகி மர கொப்புகளே வந்து ஒடிந்து விழுகிற அளவுக்கு இந்த காய்கள் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக இலவம் பஞ்சு மரத்தை பற்றிய நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.